நான் வந்து 300 கிராம் சிகப்பு அவல் எடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை போல் ஒரு சலடை வச்சு நல்லா வந்து சலிச்சிங்கன்னா இதில் இருக்க தூசிலாம் நல்லா க்ளீனாக வந்துடும். இதை போல் எடுத்துருங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். அந்த பவுலில் இந்த அவல் சேர்த்துடலாம். அவல் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்ததுமே அவல் வந்து ரொம்ப கம்மியாகிடும். வெது வெதுப்பான வெந்நீர் எடுத்துக்கலாம். ரொம்ப சுடு தண்ணி எடுக்காதீங்க, வெது வெதுப்பாக இருக்கணும். இதை வந்து நல்லா ஊற்றி 2 தண்ணி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். ரொம்ப சூடாக ஊற்றுனீங்கன்னா அவல் வந்து ரொம்ப குழகுழப்பாக ஆகிடும். அதனால் வெது வெதுப்பான வெந்நீராக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருங்க. இப்போ வந்து அதே வெது வெதுப்பான வெந்நீர் வந்து சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சா போதும், நல்லா ஊறிடும். ரொம்ப குழகுழன்னு ஊறக்கூடாது. அதனால தான் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சா போதும். அப்படியே இருக்கட்டும். பாருங்கம்மா, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பார்க்கலாம். அவல் வந்து நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். கீழே ஒரு பாத்திரம் வச்சுடுங்க. ஒரு சலடையில் வடிகட்டி எடுத்துடலாம். நல்லா அப்படி பிழிஞ்சு போட்டுருங்க. இதை போல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இது ரெண்டும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், லைட்டாக கலர் மாறுற டைமில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். பாருங்கள், கடுகு வெடிக்கும் போது 2 காஞ்ச மிளகாய் இப்படி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கூடவே 2 சிட்டிக்கு அளவு பெருங்காயம், 5 பச்சை மிளகாய் பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சீவல், இதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை கொஞ்சம். இதெல்லாம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுங்க. இந்த டைமில் 100 கிராம் சின்ன வெங்காயம். அதே போல் இந்த அவல் உப்புமாவுக்கு சின்ன வெங்காயம் முடிஞ்ச வரல சேர்த்துக்குங்க. சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா வெங்காயத்தில் உப்பு இறங்கிடும். அவல் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இது ரெண்டும் சேர்த்து வதக்கிடுங்க. மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து ஒரு கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது நம்மளுடைய விருப்பம்தான். நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து கலந்து விட்டுருங்க.
இப்போ நம்ம வடிகட்டி வச்ச அவல் எவ்வளோ உதிரியாக இருக்கு பாருங்கள். இதை போல் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து உப்புமா வந்து நல்லா உதிரியாக இருக்கும். அதே போல் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து இதில் தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது, அப்படியே தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி கலந்துருங்க. நான் வந்து 5 பேருக்குன்றதுனால கொஞ்சம் அதிகமாக செய்கிறேன். நீங்கள் வந்து 2 பேர் 3 பேர் இருக்கிறவங்களா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இது போல் இருந்தால் உடச்சி விட்டுருங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இப்போ வந்து அப்படியே கலந்து விட்டுருங்க. நமக்கு வந்து வீட்டில் அவல் இருந்தாலே அது என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அப்படியே வச்சுருப்போம். பால் போட்டு கொடுத்தாலும் பசங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இதை போல் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு லைட்டாக இப்போ தண்ணி தெளிக்கணும். ரொம்ப உதிரியாக இருக்குது இல்லைங்களா? இந்த அளவுக்கு அரை கைப்பிடி அளவுக்கு எடுத்து இப்படி தெளித்து விட்டுருங்க. நம்ம வந்து வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. தண்ணி உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. ஏன்னா வந்து நம்ம அவல் வந்து நல்லா கழுவிடுறோம். அதே போல் ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு ஊற வைக்கிறோம். ரொம்ப சாஃப்டான அவலாக இருந்தால் ஊறவே வைக்காதீங்க. நல்லா கழுவிட்டு நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வைக்கலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு மூடி வச்சா போதும். அடுப்பு தீ வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, ரொம்ப குறைச்சி வச்சுடுங்க. நடுவில் எடுத்து கிளறி விடணும், அப்படியே விடாதீங்க. பாருங்கள், நம்ம வந்து தண்ணி தெளிச்சிருக்கோம். இப்போ வந்து கரெக்டான பதத்தில் வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக ஒரு 2 பீஸ் தேங்காய் எடுத்து திருகி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். தேங்காய் நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இந்த அவல் உப்புமாவுக்கு வந்து தேங்காய் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். பொடியை நறுக்கின கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து அப்படியே ஒரு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு சூப்பரான அவல் உப்புமா ரெடி.